வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜெயா பேசுகிறேன். உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் எங்கே இருக்காருன்றதை முதல்ல பாருங்கள். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீட்டில் உங்களுக்கு ராகு பகவான் அமர்ந்திருந்தா அதுலேருந்து உங்களுக்கு கேந்திரத்தில் நாலு, ஏழு, பத்து. உதாரணத்துக்கு இப்போ மேஷ வீட்டில் ராகு பகவான் இருக்காரு. கடகத்தில் உங்களுக்கு கிரகம் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு துலாத்தில் கிரகம் இருக்கணும், மகரத்தில் கிரகம் இருக்கணும். இந்த அமைப்பில் உங்களுக்கு கிரகம் இருக்கணும். உங்கள் லக்னத்துக்கு மூணாம் பாவமாவோ இல்லை பதினோராம் பாவமாவோ ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கணும். இந்த மூணு காம்பினேஷனுமே உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா குப்பையில் இருக்கவங்க கூட கோடீஸ்வரனாக ஆகுவாங்க. இதுக்கு வந்து உதாரண ஜாதகம் நிறைய பேர் இருக்காங்க சினிமா இண்டஸ்ட்ரியில். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த அமைப்பு இருக்குன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்களும் பிரம்மாண்டமான ஆளாக இருப்பீங்க. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணுங்கள் இந்த காம்பினேஷன்ஸ் இருக்கான்னு. அதே மாதிரி உங்களுக்கு அதுக்கான தசாபுத்தியும் அதுக்கான அமைப்பும் லைக் இளமையிலே வ சில பேருக்கு வரலாம், சில பேருக்கு முதுமையில் வரும். அது உங்கள் ஜாதக ரீதியாக எந்த பீரியடில் வருதுன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப பெரிய ஆளாக வருவீங்க வாழ்க்கையில். நன்றி.